அண்மை செய்தி. Chidambaram Natarajar கோவிலில் ஆறு கால பூஜை நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் பக்தர்கள் கனகசபை மீது தரிசனம் செய்வதை தடுக்கக்கூடாது என்றும் உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கனகசபையின் மீது ஏறி தரிசனம் செய்ய தடை இல்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்துள்ளது. பொது தீட்சிதர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்துள்ளது. கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்ய தடை இல்லை என்று அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனி திருமஞ்சன விழாவில் கனகசபையில் பக்தர்கள் தரிசிக்க அனுமதிக்க கோரிய தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தற்போது உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விரிவான விவரங்களுடன் செய்தியாளர் மகேஸ்வரி இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் மகேஸ்வரி, தற்போது கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்ய தடை இல்லை என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
Chidambaram Natarajar கோவிலில் ஆனி திருமஞ்சனம் விழாவின் போது கனகசபை மீது நின்று பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி சம்பந்தமூர்த்தி ராமநாதன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்கிறார். இந்த வழக்கு என்பது பொறுப்பு தலைமை நீதியரசர் கிருஷ்ணகுமார் மற்றும் நீதியரசர் பாலாஜி அடங்கிய அமர்வில் இன்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது பொது தீட்சிதர்கள் சார்பில் பதில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அதில் Chidambaram Natarajar கோவிலில் கனகசபை மீது நின்று பக்தர்கள் தரிசனம் செய்ய எந்த விதமான தடையும் இல்லை எனவும் ஆறு கால பூஜை நேரத்தில் மட்டுமே பக்தர்கள் கனகசபையில் அனுமதிக்கப்படுவதில்லை என்று அந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அறநிலைத்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் அவர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது கனகசபை மீது நின்று சுவாமி தரிசனம் செய்ய அனுமதித்த அரசாணையை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் எந்த தடை உத்தரவுமே பிறப்பிக்கப்படவில்லை எனவும், ஆனால் விழா காலங்களில் பக்தர்களை கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்ய அனுமதிப்பதில்லை என்றும் அறநிலைத்துறை சார்பில் குற்றம் ஒன்று சாட்டப்பட்டது. தீட்சிதர்கள் தரப்பு பதில் மனுவை பதிவு செய்து கொண்ட நீதியரசர்கள் ஆறு கால பூஜை நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் பக்தர்கள் கனகசபை மீது தரிசனம் செய்வதை தடுக்கக்கூடாது என உத்தரவிட்டு தற்போது வழக்கையும் முடித்து வைத்துள்ளார்கள்.
மகேஸ்வரி, விவரங்களுக்கு நன்றி.